Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தைந்து பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகம். வழங்குவோர் Techno Products, Tabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Chennai, Sai Sankara Group of Matrimonials, Bharathi Priya Trust மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
ஞாயிறே இருளை என்ன செய்து விட்டாய்? ஓட்டினாயா, கொன்றாயா, விழுங்கி விட்டாயா? ஞாயிறே இருளை என்ன செய்து விட்டாய்? ஓட்டினாயா, கொன்றாயா, விழுங்கி விட்டாயா? கட்டி முத்தமிட்டு நின் கதிர்களாகிய கைகளால் மறைத்து விட்டாயா? இருள் நினக்கு பகையா? இருள் நின் உணவுப் பொருளா? அது நின் காதலியா?
அது நின் காதலியா? இரவெல்லாம் நின்னை காணாத மயக்கத்தால் இருண்டிருந்ததா? நின்னை கண்டவுடன் நின் ஒளிதானும் கொண்டு நின்னை கலந்து விட்டதா? இரவெல்லாம் நின்னை காணாத மயக்கத்தால் இருண்டிருந்ததா? நின்னை கண்டவுடன் நின் ஒளி தானும் கொண்டு நின்னை கலந்து விட்டதா?
கண் திறந்திட வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும். கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும். பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும். பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும். மண் பயனுற வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும். மண் பயனுற வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும். உண்மை நின்றிட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் ஓம் ஓம்.
வாழ்க்கையில் இதை மனிதர்களிடம் இரண்டு வகைகளாக பிரித்து பார்க்கலாம். ஒன்றோ இயல் திறன், இஃதோ பிறவியிலேயே அமையும் ஆற்றல். இதற்கு ஒரு உதாரணமாக ஒருவருடைய குரல் வளம். ஒருவருடைய குரல் வளம் பிறவியிலேயே எவ்வாறு அமைந்துள்ளது என்பதை பொறுத்துதான் அவருடைய இசைத்திறமை வெளிப்பட்டு உலகத்திற்கு காணப்படும். மற்றொன்றோ திறன். இது பயிற்சி, அனுபவம் இவை மூலமெல்லாம் வளர்த்தெடுக்கப்படும் உயரிய பண்பு. இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக நான் கருதுவது எம் யுனைடெட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பெருமைக்குரிய சகோதரி ஹிந்து பிரியா அவர்கள். இவருக்கு பிறவியிலேயே இசைத்திறமை இருந்தாலும் இவருடைய பயிற்சியினாலும் விடா முயற்சியினாலும் பெற்றோர் செய்த உதவியினாலும் மேடைகள் பல ஏறி தன் இசைத்திறமையை வெளிப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் பல விருதுகளையும் பெற்றிருக்கிறார் என்றால் இதுவல்லவா திறன்?
திறமையின் திறவுகோலாக விளங்குவதுதான் தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, அனுதின பயிற்சி. இவை மூன்றும் உடனிணைந்து திறமையோடு இணைந்தால்தான் ஒரு மனிதன் வெற்றி என்ற கனியை சுவைக்கவே இயலும். இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக தேனி மாவட்டத்தை சேர்ந்த அருண்ராஜ் அவர்கள். இவரோ ஒரு கிராமத்தில் பிறந்தவர். இவருடைய தந்தையும் தாயும் ஒரு கூலி பணியாளர்கள். இவருக்கு பள்ளிக்கு செல்ல பேருந்து கட்டணம் கூட இருக்காதாம். இருந்தபோதும் இவர் நடந்தே பள்ளிக்கு செல்வாராம். மின்சார வசதியும் சரியாக இல்லையாம் இவர் வீட்டில். இருந்தபோதும் மண்ணெண்ணெய் விளக்கின் ஒளியின் மூலம் படித்து யூபிஎஸ்சி தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவிலேயே ஐம்பத்தி இரண்டாவது இடத்தை பெற்றார் என்றால் இதுவல்லவா திறமை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி. திறமை என்பது பிறந்த போது கிடைக்கும் பரிசில்லை, முனைப்பும் முயற்சியும் சேர்ந்தால் உருவாகும் செயல்திறன் என்ற இந்த வரிக்கு மிகச்சிறந்த உதாரணமாக விளங்குவதோ சிம்ரன் சர்மா அவர்கள். இவர் யார் என்றால் பிறக்கும் போதே ஒரு சிறுநோ நோயாளி குழந்தையாக பிறந்தவர். இவருக்கு பார்வையிலும் சற்று பாதிப்படைந்த நிலையில் இருந்தார். இன்குபேட்டரிலிருந்து தொடங்கியது இவருடைய வாழ்க்கை பயணம். இருந்த போதும் விளையாட்டின் மீது இல்லை இல்லை குறிப்பாக ஓட்டப்பந்தயத்தின் மீது ஒரு அளவு கடந்த நாட்டம். சமுதாயத்தில் ஓட்டப்பந்தயத்தில் ஏதாவது ஒரு சாதனை புரிந்துவிட வேண்டும் என்ற கனவு மட்டுமே அவரிடம் இருந்தது. அந்த கனவை எடுத்துக்கொண்டு சமுதாயத்தினுள் நுழைந்தால் வழக்கம் போல சமுதாயம் செய்வதோ கிண்டலும் கேலிகளும். இவர் சற்றும் மனம் தளரவில்லை. மனம் தளராமல் இவரின் கனவை நோக்கி மட்டுமே ஓடிக்கொண்டிருந்த சிம்ரன் சர்மா பல சாதனைகளையும் புரிந்து நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக பாரா அத்லெட்டிக்ஸில் நூறு மீட்டர் டி டுவெல்வை வென்று சாதனையாளரும் ஆனார் என்றால் திறமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் விடாமுயற்சிக்கும் அனுதின பயிற்சிக்கும் ஒரு வாழும் உதாரணமாக திகழ்வதே சிம்ரன் சர்மா அவர்கள். துணிவும் தன்னம்பிக்கையும் இருந்தால் ஒரு மனிதன் இந்த பூமியில் வெல்ல முடியாதது என்று எதுவும் இல்லை என்று நம் பாரதி கூறியதை பசுமரத்தாணி போல் நம் மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும்.
இன்று நம் சமுதாயத்தில் உண்ணும் உணவில் வேற்றுமை, உடுத்தும் உடையில் வேற்றுமை, பேசும் மொழியில் வேற்றுமை, பண்பாட்டில் வேற்றுமை, பழக்க வழக்கத்தில் வேற்றுமை என எத்தனை எத்தனை வேற்றுமைகள் இருப்பினும் அத்தனை வேற்றுமைகளையும் கடந்து நாம் அனைவரையும் ஒற்றுமையாக்கும் ஒரு சொல் நாம் இந்தியர் என்ற சொல் மட்டுமே. இன்று நீங்களும் நானும் வெவ்வேறு மாநிலத்தவராக இருக்கலாம், நீங்களும் நானும் வெவ்வேறு மொழி பேசுபவராக இருக்கலாம், நீங்களும் நானும் வெவ்வேறு மத நம்பிக்கை உடையவராக இருக்கலாம். ஆனால் நாம் அனைவரும் பாரத திருநாட்டின் மடியில் தவழும் ஓர்நில குழந்தைகளே. இன்றைக்கு உலகத்துல தன்னை வலிமையான நாடுகள் என்று தம்மை தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்கிற ஒவ்வொரு நாடுகளுமே தனக்கென்று ஒரு மதம், தனக்கென்று ஒரு மொழி, தனக்கென்று ஒரு கலாச்சாரத்தை முன்னிறுத்துகிற வேளையில் இருபத்தி ரெண்டு ஆட்சி மொழிகளை கொண்டு எல்லா மதங்களையும் தன்னுள் ஏற்று எல்லா கலாச்சாரங்களையும் தனதாக்கி கொண்டு ஒரு நாடொன்று இருக்கிறதேயானால் அது நம் இந்திய நாடு மட்டுமே.
ஒரு காலத்தில் எகிப்தியர்கள் சொன்னார்கள், அராபி மொழி பேசுபவர்கள் மட்டுமே நாகரீகம் உடையவர்கள், மற்றவர்கள் அனைவரும் நாகரீகம் தெரியாதவர்கள் என்று. சீனர்கள் சொன்னார்கள், சீன மொழி பேசுபவர்கள் மட்டுமே இறைவனின் பிள்ளைகள், மற்றவர்கள் அனைவரும் மற்றவர்கள் அனைவரும் சாத்தான்கள் என்று. ஆனால் நாமோ யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற ஒற்றை சொல்லின் மூலம் உலகத்தையே நமது உறவுக்காரர்கள் ஆக்கிக் கொண்டோம். உலகத்தை உறவுக்காரர்கள் ஆக்கியதும் பல நாட்டு மக்களையும் தன் தன்னாட்டு மக்களாக கருதுவதுமே நம் இந்திய நாட்டினுடைய பண்பாடும் கலாச்சாரமும். ஒரு முறை அப்துல் கலாம் ஐயா பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அப்துல் கலாம் ஐயாவிடம் ஒரு நிரூபர் கேட்ட கேள்வி, ஐயா, இந்தியாவின் வேற்றுமையில் ஒற்றுமையின் அடையாளமாக நீங்கள் கருதுவது என்ன என்று கேட்டார் ஒரு நிரூபர். அதற்கு அவர் சொன்ன பதில், சற்று முன்பு குத்துவிளக்கு ஏற்றி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தோம். ஏற்றிய குத்துவிளக்கோ இந்து மதத்தின் அடையாளம், ஏற்றிய மெழுகுவர்த்தியோ கிறிஸ்துவத்தின் அடையாளம், ஏற்றிய நானோ ஒரு இஸ்லாமியன். இதைவிட வேறு என்ன வேண்டும் இந்தியாவில் வேற்றுமையில் ஒற்றுமைக்கான அடையாளத்தை கருதுவதற்கு என்று. ஒரு நிகழ்ச்சியை சொல்றேன். எண்பது வருஷங்களுக்கு முன்னாடி சுதந்திர போராட்ட காலகட்டத்துல திருநெல்வேலி ஜில்லாவுல ஒரு முடித்திருத்துகிற நாவிதர் ஒருவர் இருந்தார். சுப்பிரமணிய சிவாவினுடைய அனல் பறக்கிற பேச்சை கேட்டுட்டு கடைக்கு போன அவரிடம் வந்த ஒரு வாடிக்கையாளர் வந்ததிலிருந்தே ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாகவே பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு ஆங்கிலேய நிர்வாகி போல. இதை அறிந்து கொண்ட நாவிதர் என்ன பண்ணாரு தெரியுமா? பாதி தலையையும் பாதி மீசையும் மட்டும் மலிச்சுட்டு மிச்சத்தெல்லாம் திருத்த முடியாது கிளம்புன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அவருக்கு பயங்கர கோபம் அந்த அதிகாரிக்கு. கத்தி பாக்குறாரு, சண்டை போட்டு பாக்குறாரு, துப்பாக்கி எடுத்து நீட்டி பாக்குறாரு, ஒண்ணுதுக்கும் மசியல. இதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா? துப்பாக்கி முனையில் கூட மீதி முடியை திருத்த மாட்டேன் என்று சென்ற அந்த நாவிதர் மட்டுமல்ல, அந்த பாதி மொட்டையை திருத்துவதற்கு திருநெல்வேலி ஜில்லாவிலேயே ஆள் இல்லையா. எதிர்படுகிற எல்லா நாவிதர்களுமே இந்த பாதி மொட்டைக்கான காரணத்தை தெரிந்து கொண்டு இந்தியாவிற்கு எதிராக பேசிய உனக்கு முடித்திருத்தம் செய்ய மாட்டோம் என்று சென்று விட்டார்களாம். காந்தியும் நேருவும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸும் மட்டுமல்ல நாம் கூடி கழிக்கும் சுதந்திரத்தை பெற்றுத் தந்தது. பெயர் கூட தெரியாத இந்த நாவிதர் போன்று பலரினுடைய ஒற்றுமையே நம்மளுடைய சுதந்திரத்தை இன்று பெற்றுத் தந்தது. எங்க ஊர் டெல்டா பக்கம் வந்து பாருங்க. நான் வந்து டெல்டா மண்ணினுடைய கடைமடை பகுதிகளில் இருந்து கடலோர கிராமத்திலிருந்து வருகிற ஒரு பெண். வந்து பாருங்க எங்க ஊர் பக்கம். வருடா வருடம் அழையா விருந்தாளியாக வந்து செல்லும் புயல்கள் விட்டு சென்ற இழப்புகளை ஈடு செய்ய நீளும் ஒற்றுமை கரங்கள் தான் எத்தனை எத்தனை. சாப்பாடு, குடிநீர், மருத்துவ பொருட்கள், ஏன் பச்சிளங்குழந்தைகளுக்கான பால், டயப்பர் முதற்கொண்டு வந்து குவிகின்றன வாகனங்களில். பேரிடர் காலங்கள்ல மட்டுமல்ல, இன்னைக்கும் இந்தியாவினுடைய குக்கிராமங்கள் சொல்லும் நம்மளுடைய வேற்றுமைக்கான ஒற்றுமையை. எங் உதாரணத்துக்கு நான் எங்க ஊரே சொல்றேனே, எங்க வீடுகள், என்னுடைய வீட்டுல எனக்கு திடீர்னு உடம்பு முடியலன்னா எனக்கு முதல்ல பண்றது முத்துப்பேட்டை பள்ளிவாசல்ல கொண்டு போய் கயிறு மந்திரிச்சு வந்து கட்டுவாங்க. உடம்பு முடியலன்னா இல்ல எனக்கு எதுவும் சரியா இல்லையானா தெரியல, அது என்னமோ அது அவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி எங்க வீட்டுல எங்க வீட்டுல எங்க ஊர் ஐயனார் கோயிலுக்கு அடுத்து அதிகமா எனக்கு மொட்டை அடிச்சதெல்லாம் வேளாங்கண்ணி சர்ச்சில் தான். சர்ச்சில் எல்லாம் வேண்டிக்கிட்டு எனக்கு வருஷா வருஷம் மொட்டை போட்ட காலம்லாம் உண்டு. இப்படி இந்தியாவினுடைய குக்கிராமங்கள் சொல்லும் நம்மளுடைய வேற்றுமையின் ஒற்றுமை, இதெல்லாம் கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல.
அடடே, நம்ம எவ்வளவு ஒற்றுமையா இருக்கோம், நம்மளுடைய நாடு எவ்வளவு ஒற்றுமையா இருக்கு, ஜாதி மதத்தெல்லாம் கடந்து நம்ம எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறோம். ஆனா இது எல்லாமே இந்தியாவினுடைய ஒரு பக்கம் மட்டும்தான். நம்மளுடைய ஒற்றுமையினுடைய அதிகபட்ச உச்சம் என்ன தெரியுமா? இந்தியா பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் விளையாட்டுகள். அதை தாண்டி நம்மளுடைய ஒற்றுமை நகர்ந்ததே கிடையாது. ஆமா தானே? இந்தியா பாகிஸ்தானின் கிரிக்கெட் மேட்சுகளை தவிர்த்து நம்மளுடைய ஒற்றுமையை எங்கு காமிக்கிறோம்? குகேஷையும் அஸ்வினையும் விளையாட்டு வீரர்கள், இந்திய விளையாட்டு வீரர்கள் என்று பெருமை அடித்துக் கொள்ளும் போது நாம் இந்தியர் என்ற பட்டத்தை பின்னாடி போட்டுக்கிறோம். ஆனா இலங்கையில செத்து விழுகிற மீனவர்களை பத்தி பேசும்போது மட்டும் தமிழ் மீனவர்கள் இறந்தார்கள். எங்கே போச்சு நம்மளுடைய ஒற்றுமை? இவ்வளவுதான் நம்மளுடைய ஒற்றுமையா? சாதிக்கும் தருவாயில் இருக்கும் ஒற்றுமை சாகும் தருவாயில் காணாமல் போவது ஏன்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கல்லை எடுத்து தெரு தெருவில் திரியும் ஒரு நாயின் மீது வீசினால் அது அலறி கொண்டு ஓடும். அதே கல்லை எடுத்து தேன்கூட்டின் மீது வீசினால் நாம அடிச்ச நாம தான் அலறிட்டு ஓடணும். இங்க வலிமை சுயபலத்தில் இல்லை, ஒற்றுமையில் இருக்கிறது. கல்லடி வாங்கி கொண்டு ஓடும் தெருநாய்களாக நீங்கள் இருக்க வேண்டுமா, அல்லது அடித்தவனையே ஓடவிடும் தேனீக்களாக நீங்கள் இருக்க வேண்டுமா என்ற முடிவினை உங்களிடமே விட்டு விடைபெறுகிறேன். நல்வாய்ப்பு நல்கிய நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலக அளவுல திரும்பி பார்க்கிற வேறு எந்த கவிஞனும் பாரதிக்கு ஈடாகவே மாட்டான். நீங்க வள்ளுவரை போல், கம்பனை போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லைன்னு பாரதி சொன்னான். ஆனா பாரதியை போல் எவனுமே பிறக்கலைன்னு நாம சொல்லணும். அது அத்தனையும் உள்வாங்கிய ஒருத்தன். குழந்தைகளுக்காக எழுதுனா, வயசானவங்களுக்காக எழுதுனா, காதலர்களுக்காக எழுதுனா, ஆன்மீகத்துக்காக எழுதுனா, விடுதலைக்காக எழுதுனா, மொழிக்காக எழுதுனா, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எழுதுனா, யாமறிந்த மொழிகள் எல்லா மொழியும் தெரிஞ்சுக்கிட்டு எழுதுனா. உங்களின் சார்பா உரத்த சிந்தனைக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தமிழ்நாடு பூரா கையெழுத்து வாங்குவோம். பாரதி பிறந்த நாளை கவிஞர்கள் தினமாக அரசு அறிவிக்க வேண்டும். இங்க இருக்கிற பல முகங்கள் பார்க்கிறேன். எத்தனையோ பிரச்சனைகள், கஷ்டங்கள், குடும்ப சிக்கல்கள், சிரமங்கள், இத்தனையோட பேரண்ட்ஸ் படிக்க வைக்கிறாங்க. நம்ம என்னைக்காவது அந்த குடும்பத்துக்கு ஒரு தூணா ஆணி வேறா விழுதுகளை இறக்கி அந்த பேரண்ட்ஸை காப்பாத்துற ஒரு ஆளா வரணும். நான் அப்படித்தான் ஒரு நாட்டுக்காக தியாகம் பண்ண எங்க அப்பாக்காக நான் இன்னைக்கு அது கர்மான்றது வங்கி கணக்கில் இப்போ எங்கள் அப்பா சேர்த்து வச்சுட்டு போன சொத்து, அந்த புண்ணியம் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சேர்த்து வச்சுட்டு போங்க, அதுதான் முக்கியம். இன்னைக்கு ஏதோ கஷ்டப்படுறோம்னு நினைக்காதீங்க. எதிர்காலத்தில் உங்கள் குழந்தைங்க சுபீட்சமாக இருக்கிறதுக்காக, நாட்டுக்காக, தேசத்துக்காக, மொழிக்காக, சமுதாயத்துக்காக ஏதாவது ஒரு சிறு சிறு வேலைகளையாவது செய்யுங்க. அதுதான் உண்மையான வாழ்க்கை, வாழ்க்கை, வாழ்க்கை. வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரதி உலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாரதி பிறந்த நாளில் கோவை மாவட்டம் பெரியநாயக்கன் பாளையத்தில் உள்ள யுனைடெட் கல்விக் குழுமத்தில் நமது கல்லூரியின் தாளாளர் நிறுவனர் ஐயா சண்முகம் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு மற்றும் இந்த விழாவை ஆண்டுதோறும் மிகச் செவ்வனே செய்து காட்டிக்கொண்டிருக்கும் யுனைடெட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சகோதரி விஜயா அவர்களுக்கும், எவ்வளவு பாரதி உலா நடந்தாலும் இந்த பாரதி உலா முக்கியமாக யுனைடெட் கல்வி நிறுவனத்தில் நடக்கக்கூடிய பாரதி உலா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைவதற்கு உறுதுணையாக இருந்த உதயராம் ஐயா அவர்களுக்கும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரதி உலா இரண்டாயிரத்து இருபத்தைந்து பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Chennai, Sai Sankara Group of Matrimonials, Bharathi Priya Trust மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.